திருவாழ்க திருவே துணை, குருவாழ்க குருவே துணை. முருகாசரணம். அன்பர்கள் அனைவருக்கும் ஸ்ரீ விசாக ஜோதிடத்தின் அன்பான இனிய காலை வணக்கங்கள். இன்று செவ்வாய்க்கிழமை, நட்சத்திரம் உத்திராடம், சந்திராஷ்டமம் திருவாதிரை, யோகம் சித்த யோகம், திதி துவாதேசி, நித்திய யோகம் வியாதிபாதம், கரணம் தைத்துளை, வாரசூலம் வடக்கு. பரிகாரமாக எடுத்துச் செல்ல வேண்டிய பொருள் பால். சுப வேளைகள் காலை பத்தரை மணி முதல் பதினோரு மணி வரை, மதியம் பன்னிரெண்டு மணி முதல் ஒரு மணி வரை, இரவு ஏழு மணி முதல் எட்டு மணி வரை. மேஷம். இன்று தொழிலில் நல்ல முன்னேற்றங்கள் உண்டாகும். நண்பர்கள் உங்களுக்கு உதவிகரமாக இருப்பார்கள். அரசு வழி காரியங்கள் ஆதாயம் தரும். அரசு வழி ஒப்பந்தங்கள் வெற்றியை தரும். தொழிலை பொறுத்தவரையில் உங்களுக்கு நல்ல செல்வாக்கு உண்டாகும். வருமானங்களும் லாபங்களும் அதிகம் பெறக்கூடிய நாள். ரிஷபம். தொழிலில் அதிகாரிகள் ஆதரவு இருக்கும். நண்பர்களின் ஆதரவுகளும் உங்களுக்கு அபரிதமாக இருக்கும். தொழிலில் நீங்கள் நினைத்ததை செய்து நீங்கள் வெற்றி காண்பீர்கள். தெளிவான திட்டங்கள் மூலம் நீங்கள் வெற்றிகள் பெற்று மகிழ்வீர்கள். உறவினர்கள் வருகை உங்களுக்கு மகிழ்ச்சி தரும். பதவிகளை தக்க வைக்க அதிக உழைப்புகள் தேவைப்படும். மிதுனம். உங்கள் முயற்சியாலும் திறமையாலும் தொழிலில் அதிகாரிகள் ஆதரவை பெறுவீர்கள். தொழிலில் நல்ல முன்னேற்றம் உண்டாகும். நண்பர்கள் உதவிகரமாக இருப்பார்கள். அரசு ஒப்பந்தங்கள் உங்களுக்கு லாபத்தை தரும். தொழில் செய்யும் இடத்தில் உங்கள் செல்வாக்கு அபரிதமாக இருக்கும். போட்டிகளில் வெற்றி பெறுவீர்கள். நல்ல தகவல்கள் வந்து சேரும். சகோதரர்கள் உங்களுக்கு மிகவும் ஆதரவாக இருப்பார்கள். கடகம். குடும்பத்தில் வீண் பிரச்சனைகள் வந்து சேரும். அனாவசியமான பேச்சுக்களை தவிர்க்கவும். தொழிலில் எதிர்ப்புகள் பிரச்சனைகள் தோன்றி மறையும். நண்பர்களே உங்களுக்கு பிரச்சனைகளை தருவார்கள். நண்பர்களின் ஆலோசனையை ஒரு முறைக்கு இருமுறை பரிசீலித்து செய்வது நல்லது. தொழிலில் சில சில பின்னடைவுகள் ஏற்படலாம்.
வீண் பழிகளும் விமர்சனமும் உங்களை வந்து சேரும். தந்தை தந்தை போன்றவருடைய ஆதரவை நீங்கள் கேட்டு நடப்பது நல்லது. அவருடைய ஆலோசனையை கேட்டு நடப்பது மிகவும் நல்லது. குடும்பத்தையும் தொழிலையும் நீங்கள் சமநிலையில் கையாள வேண்டிய நாள். சிம்மம், தெளிவான திட்டங்கள் மூலம் தொழிலில் வெற்றி காண்பீர்கள். அரசு வழி ஒப்பந்தங்கள் லாபத்தை தரும். தொழிலில் முன்னேற்றங்கள் ஏற்படும். வாழ்க்கை துணையால் உங்களுக்கு ஆதரவு ஆதாயம் உண்டாகும். வாழ்க்கை துணை வழியில் உள்ள உறவினர்கள் உங்களுக்கு மிகவும் உதவிகரமாக இருப்பார்கள். தொழிலில் நீங்கள் எந்த அளவுக்கு கவனம் செலுத்துகிறீர்களோ அதில் பகுதியாவது குடும்பத்தில் கவனம் செலுத்தினால் குடும்பம் மகிழ்ச்சியாக இருக்கும். தொழிலில் நீங்கள் வெற்றி நடை போடுகிறீர்கள் என்றால் குடும்பத்திலும் அதை செயல்படுத்த வேண்டும் அல்லவா? ஆகவே குடும்பத்திற்கும் சிறிது நேரத்தை ஒதுக்கிவிடுங்கள். கன்னி, வேலைப்பளு அதிகமாக இருக்கும். வேலைப்பளு அதிகமாக இருக்கும் என்றால் பிறருடைய வேலைகளை நீங்களே எடுத்து செய்வதனால் உங்களுக்கு வேலைப்பளு அதிகமாக இருக்கும். அதனால் அதை தவிர்த்து உங்களுக்குரிய வேலைகளை மட்டும் நீங்கள் செய்யவும். அரசு விஷயங்கள் உங்களுக்கு இன்று பிரச்சனைகளை தரும் என்பதால் அரசு வழி காரியங்களை இன்று ஒத்தி போடவும். நண்பர்களுக்காகவும் நீங்கள் உதவி செய்கிறேன் என்ற பெயர்களில் வேலைப்பளுவை ஏற்றிக்கொள்ளாதீர்கள். நண்பர்களுக்கு நண்பர்களின் வேலையை செய்ய தெரியும் என்பதால் நீங்கள் உங்கள் வேலையை மட்டும் செய்யுங்கள். இல்லையெனில் நண்பர்கள் நாசுக்காக அவர்கள் வேலையை உங்கள் மேல் தலையில் கட்டி விடுவார்கள். ஆகவே இன்று நண்பர்களை கையாள்வதில் நீங்கள் மிகவும் கவனமாக இருக்க வேண்டும். தொழிலில் கடின உழைப்பின் மூலம் முன்னேற்றம் காணும் நாள். துலாம், உங்கள் விருப்பங்கள் நிறைவேறும் நாள். குழந்தைகளின் மனதறிந்து அவர்களின் தேவைகளை பூர்த்தி செய்யும் நாள். அரசு வழி காரியங்கள் வெற்றி பெறும். நண்பர்கள் உங்களுக்கு மிகவும் உதவிகரமாக இருப்பார்கள். தொழிலில் உங்கள் லட்சியங்கள், அதாவது டார்கெட்டுகளை நீங்கள் மிக எளிதாக அடைந்து வெற்றி பெறுவீர்கள். இன்று நீங்கள் தொட்டதெல்லாம் பொன்னாகும் நாள். தொழிலாக இருந்தாலும் சரி, குடும்பத்தினராக இருந்தாலும் சரி, நீங்கள் செய்யும் காரியங்கள் எல்லாம் வெற்றியும் வருமானமும் வந்து குவியும் நாள். விருச்சிகம், தொழிலில் ஒரு தெளிவான திட்டங்கள் இடுவதன் மூலம் நீங்கள் அதிகாரிகளின் ஆதரவை பெறுவீர்கள். நண்பர்கள் உங்களுக்கு உதவிகரமாக இருப்பார்கள். தொழிலில் முன்னேற்றம் உண்டாகும். நினைத்த காரியங்களை நினைத்த நேரத்தில் நினைத்தபடி செய்து முடிப்பீர்கள். உறவினர்கள் வருகை உங்களுக்கு மகிழ்ச்சி தரும். வாகன சுகம் ஏற்படும். நீங்கள் வாகனத்தை மாற்ற நினைத்திருந்தால் வாகன மாற்றத்திற்கான நேரம் இது. இடமாற்றம் செய்யணும் என்று நினைத்திருந்தால் அதற்கான நேரமும் இது. யோசித்து முடிவெடுங்கள்.
தனுசு ராசிக்காரர்களே, உங்களுடைய செல்வாக்கு உயரும் நாள். ஏனெனில் தொழில் செய்யும் இடத்தில் உங்களுக்கு உங்களுடைய முயற்சிகள் திறமைகள் வெளிச்சத்திற்கு வரக்கூடிய நாள். கணக்கு வழக்குகளில் கவனமாக இருக்கவும். ஆடிட்டிங்கில் வரும்போது பிரச்சனை வரக்கூடாது என்பதால் அதையெல்லாம் சரிவர அப்டுடேட் செய்து வைத்துக் கொள்ளுங்கள். தொழிலில் உங்களுடைய திறமைகளை வெளிப்படுத்துவீர்கள். தந்தை தந்தை போன்ற பெரியோர்களின் ஆசை உங்களுக்கு இருக்கிறது. ஆகவே அதிகாரிகளின் ஆதரவும் இருக்கிறது. ஆகவே குடும்பத்திலும் புதிய நண்பர்கள் அறிமுகமாவார்கள். குடும்பத்தில் பெரியவர்களின் ஆலோசனை கேட்பது நல்லது. மொத்தத்தில் குடும்பத்திலும் தொழிலும் உங்கள் செல்வாக்கு உயரும் நாள். மகரம், தொழிலில் எதிர்ப்புகள் பிரச்சனைகள் தோன்றும் நாள். வீண் விமர்சனங்கள் பழிகள் வந்து சேரும் நாள். நண்பர்களை எதிரிகளாக மாறக்கூடிய நாள். அதிகாரிகளின் கெடுபிடிகள் அதிகமாகும். சரி, இதெல்லாம் தொழில் செய்யும் இடத்தில் என்பதால் இப்படி இருக்கிறது என்றால் குடும்பத்திலும் அதே சூழ்நிலை. குடும்பத்தில் தந்தை தந்தை போன்றவர்களின் விமர்சனங்கள் உங்களை மனதை காயப்படுத்தும். நண்பர்கள் எதிரிகளாக மாறுவார்கள். மூத்தோர்கள் உங்களை மதிக்க மாட்டார்கள் அல்லது நீங்கள் செய்யும் எல்லா செயலுக்கும் ஏதாவது ஒரு நொட்டை சொல்லிக் கொண்டே இருப்பார்கள், விமர்சனம் செய்து கொண்டே இருப்பார்கள். ஆகவே குடும்பத்திலும் தொழிலிலும் உங்களுக்கு எதிர்ப்புகளும் பிரச்சனைகளும் இருப்பதால் இன்று நிதானமாகவும் பொறுமையாகவும் கடந்து செல்ல வேண்டிய நாள். கும்பம், இன்று தெளிவான திட்டங்கள் மூலம் தொழிலில் வெற்றி பெறுவீர்கள். அரசு அதிகாரிகள் ஆதரவாக இருப்பார்கள். மேலதிகாரிகள் ஆதரவாக இருப்பார்கள். நண்பர்களும் ஒப்பந்தங்களும் மிகப்பெரிய லாபத்தை தரும். தொழிலில் முன்னேற்றம் ஏற்படும். இத்தனை இருந்தாலும் நீங்கள் குடும்பத்தை பொறுத்தவரையில் வாழ்க்கை துணையை அனுசரித்து செல்ல வேண்டும். பெண்களிடம் கவனமாக நடந்து கொள்ள வேண்டும். நீங்கள் எத்தனை கண்ணியமாக நடந்து கொண்டாலும் சில சமயங்களில் அவர்கள் உங்களை வீண் பழிக்கு ஆளாக்க நேரிடும் என்பதால் பார்த்து நடந்து கொள்ளுங்கள். மொத்தத்தில் தொழிலில் நன்றாக இருப்பீர்கள். குடும்பத்தில் வாழ்க்கை துணை அனுசரிப்பதும் பெண்களிடம் கவனமாக நடப்பது இன்றைய பரிகாரம் உங்களுக்கு. மீனம், தொழிலில் வேலைப்பளு அதிகமாகும். தேவையற்ற அலைச்சல்கள் உண்டாகும். அரசு வழி காரியங்கள் அலைச்சலையும் கால விரயத்தையும் பண விரயத்தையும் தரும். ஒப்பந்தங்கள் நினைத்தபடி லாபத்தை தராமல் இழுத்தடிக்கும். ஒப்பந்தங்கள்லாம் செஞ்சு முடிச்சிருவீங்க, ஆனால் பில்லு பாஸ் ஆகிடும், செக்கு போடுறதுக்கு ஆள் இருக்காது. அது மாதிரி ஒரு பிரச்சனைகள்லாம் வந்து கால விரயமும் பண விரயமும் அலைச்சல்களும் உண்டாகும். தொழிலில் தேவையற்ற அலைச்சல்கள் உண்டாகும். ஏன்னா இது செய்யணும் அப்படிங்கிற மாதிரி உங்களுக்கு மன விரக்தி அடையக்கூடிய நாள்.
அதனால் மன விரக்தி அடையாமல் மனதை ஒருமுகப்படுத்தி வேலை செய்தால் வெற்றிகள் குமியும். உங்களுக்கு பெண்கள் மிகவும் ஆதரவாக இருப்பார்கள். இருந்தாலும் அவர்களுடன் பழகுவதில் சிறிது கவனம் தேவை. அவருடைய ஆலோசனைகளை ஒரு முறைக்கு இருமுறை யோசித்து பரிந்துரைகளை ஏற்றுக்கொள்ளுங்கள். பயணங்கள் என்ற லாபத்தை தரும். பன்னிரெண்டு ராசிகளுக்கும் இந்த நாள் இனிதாய் அமைந்தது போல் எல்லா நாட்களும் இனிதாய் அமைய என் அப்பன் செந்தூர் முருகன் உங்களுக்கு துணை புரிவாராக. வாழ்க வளமுடன், வளர்க சுகமுடன். அறம் செய்வோம், கர்மத்தின் வழிகுறைப்போம். முருகாசரணம், கந்தாசரணம். எங்கும் மங்களம் உண்டாகட்டும். இங்கனம் ஸ்ரீ விசாகன் ஜோதிடம். நன்றி, வணக்கம்.